வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள். ஆன்லைனில் இரண்டாயிரம் பேரிடம் பல கோடி ரூபாய் மோசடி. சென்னை பொறியாளரை கைது செய்த புதுவை சைபர் கிரைம் போலீசார். காங்கிரஸ் பிரமுகரை கொலை செய்ய சதி திட்டம். பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த எட்டு பேர் கொண்ட கும்பலை கைது செய்த அரியாங்குப்பம் போலீசார். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி நினைவு தினம் அனுசரிப்பு. சிலைக்கு மாலை அணிவித்து முதலமைச்சர் ரங்கசாமி மரியாதை. அரியாங்குப்பம் சென்டாக்கில் இலவசமாக விண்ணப்பிக்க சொந்த செலவில் உதவி மையம் திறந்து வைத்த அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன். உதவிக்கு நன்றி தெரிவித்த ஏழை எளிய மாணவர்கள். ஆன்லைனில் இரண்டாயிரம் பேரிடம் பல கோடி ரூபாய் மோசடி செய்த சென்னை பொறியாளரை புதுவை சைபர் கிரைம் போலீசார் அதிரடியாக கைது செய்து சொகுசு கார் மற்றும் பதினான்கு லேப்டாப்களை பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி பொதுமக்கள் பேராசையினால் ஓ டி பி எண்ணை பகிர்வது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் தினமும் ஆன்லைன் மோசடி கும்பலிடம் லட்சக்கணக்கில் பணத்தை இழந்து வருகின்றனர். இந்நிலையில் சென்னை நீலாங்கரையை சேர்ந்த அஸ்வின் விக்னேஷ் வயது முப்பத்தி இரண்டு என்ற பொறியாளர் தன்னிடம் பங்குச்சந்தையில் ஒரு லட்சம் ரூபாய் முதலீடு செய்தால் தினமும் மூன்றாயிரம் ரூபாய் முதல் ஆறாயிரம் ரூபாய் வரை லாபம் கொடுக்கும் மென்பொருள் உள்ளது என்றும் வலைதளத்தில் விளம்பரம் செய்துள்ளார். இந்த விளம்பரம் மூலம் இந்தியா முழுவதும் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களை ஏமாற்றி ஒவ்வொருவரிடம் இருந்தும் பத்தாயிரம் முதல் நாற்பதாயிரம் ரூபாய் வரை பணத்தை மோசடியாக பெற்றுக்கொண்டு மென்பொருளையும் தராமல் ஏமாற்றியுள்ளார். இது குறித்து புதுவை சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் பாதிக்கப்பட்ட மக்கள் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிந்து அஸ்வின் விக்னேஷை அதிரடியாக கைது செய்தனர். மேலும் அவரிடம் இருந்து பதினான்கு லேப்டாப், ஒரு சொகுசு கார், ஏழு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பணம் மற்றும் கால் சென்டருக்கு பயன்படுத்திய பல்வேறு பொருட்களை பறிமுதல் செய்தனர். காங்கிரஸ் பிரமுகரை கொலை செய்ய பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கியிருந்த எட்டு பேர் கொண்ட கும்பலை அரியாங்குப்பம் போலீசார் கைது செய்தனர். அரியாங்குப்பம் புறவழிச்சாலை சிக்னல் அருகில் உள்ள அம்பேத்கர் நகர் பகுதியில் உள்ள முள்புதரில் சந்தேகத்திற்கு இடமான நிலையில் ஒரு கும்பல் பயங்கர ஆயுதங்களுடன் நேற்று முன்தினம் இரவு பதுங்கியிருப்பதாக அரியாங்குப்பம் காவல் துணை ஆய்வாளர் முருகானந்தத்திற்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதன் அடிப்படையில் அந்த பகுதிக்கு சென்ற குற்றப்பிரிவு உதவி துணை ஆய்வாளர் சிரஞ்சீவி, தலைமை காவலர் வேல்முருகன், குகன், வீராசாமி அடங்கிய காவலர்கள் அந்த பகுதிக்கு விரைந்து சென்று அங்கிருந்த முள் புதரில் பதுங்கியிருந்தவர்களை மடக்கி பிடித்து கைது செய்து காவல் நிலையம் அழைத்துச் சென்றனர். விசாரணையில் அரியாங்குப்பம் அம்பேத்கர் நகரை சேர்ந்த ஆகாஷ் என்கிற சின்னா, வசந்தகுமார், விஸ்வா என்கிற விஸ்வாபாய், அருந்ததிபுரத்தை சேர்ந்த ஆகாஷ், தினேஷ், பிசிபி நகரை சேர்ந்த ராஜு, ராம்குமார், அம்பேத்கர் நகரை சேர்ந்த சாமிநாதன் உள்ளிட்டவர்கள் என தெரிய வந்தது. இவர்கள் பிசிபி நகரை சேர்ந்த காங்கிரஸ் பிரமுகர் ஒருவரை முன்விரோதம் காரணமாக கொலை செய்யும் நோக்கில் பயங்கர ஆயுதங்களுடன் பதுங்கி இருந்தது காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட எட்டு பேரிடமும் இருந்து மூன்று செல்போன்களும் மூன்று மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் நான்கு வீச்சரிவாள்கள் பறிமுதல் செய்யப்பட்டன.
கைது செய்யப்பட்ட எட்டு பேரும் காலாப்பட்டு மத்திய சிறையில் நேற்று அடைக்கப்பட்டனர். இதில் தலைமறைவாக உள்ள முக்கிய குற்றவாளி விஸ்வாவை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். ராஜீவ்காந்தி நினைவு தினத்தையொட்டி புதுச்சேரியில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டார். முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் நினைவு தினம் புதுச்சேரி அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் உள்ள அவரது திருவுருவ சிலைக்கு முதலமைச்சர் ரங்கசாமி, அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினரும் அரசு கொறடாவுமான ஏ கே டி ஆறுமுகம், சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்றனர். இதனைத் தொடர்ந்து மும்மத பிரார்த்தனை இசைக்கப்பட்டு தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. இதேபோல காங்கிரஸ் கட்சி சார்பில் வைத்தியலிங்கம் எம்பி, முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முன்னாள் அமைச்சர்கள் கந்தசாமி, ஷாஜஹான், முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள் காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் ராஜீவ்காந்தியின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தி ராஜீவ்காந்தி ஜோதியுடன் ஊர்வலமாக வந்து அமரர் ராஜீவ்காந்தியின் உருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி உறுதிமொழியேற்றனர். தொடர்ந்து ராஜீவ்காந்தி ஜோதி இளைஞர் காங்கிரஸ் சார்பில் ஊர்வலமாக ஸ்ரீபெரும்புதூர் சென்றது. வன்முறை எதிர்ப்பு தினத்தையொட்டி ஆதிதிராவிடர் நலத்துறையில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. முன்னாள் பாரத பிரதமர் அமரர் ராஜீவ்காந்தி அவர்களின் நினைவு நாள் புதுச்சேரி அரசு சார்பில் வன்முறை எதிர்ப்பு தினமாக இன்று அனுசரிக்கப்பட்டது. அதன்படி புதுச்சேரி அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் வன்முறை எதிர்ப்பு தின உறுதி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் வன்முறை எதிர்ப்பு தின உறுதிமொழியை வாசிக்க துறை அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் அனைவரும் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் முதுநிலை கணக்கு அதிகாரி ராணி, கண்காணிப்பாளர்கள் வேல்முருகன், கதிரவன், தேவி உள்ளிட்ட ஊழியர்கள் கலந்து கொண்டனர். பத்தாம் வகுப்பில் தேர்ச்சி பெற்று பதினொன்றாம் வகுப்பில் சேர உள்ள மாணவர்கள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க கால அவகாசம் வழங்க வேண்டும் என மாணவர் பெருமன்றத்தினர் பள்ளி கல்வித்துறை துணை இயக்குநரிடம் கோரிக்கை வைத்தனர். புதுச்சேரியில் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவ மாணவிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் புதுச்சேரி பகுதியில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் சேர்வதற்கான விண்ணப்பங்கள் அனைத்தும் அரசு மேல்நிலைப் பள்ளிகளில் பத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வழங்கப்பட்டு பூர்த்தி செய்த விண்ணப்பங்கள் அனைத்தும் இருபத்தி மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமைக்குள் அந்தந்த அரசு பள்ளிகளில் சமர்ப்பிக்க வேண்டும் என்று புதுச்சேரி அரசு பள்ளி கல்வி இயக்கம் சார்பாக வெளியிடப்பட்டிருந்தது.
இந்நிலையில் புதுச்சேரியில் உள்ள பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் பதினாறாம் வகுப்பு சேர்வதற்கு விஏஓ, தாசில்தார் போன்ற அதிகாரிகளிடம் சாதி, குடியிருப்பு, வருமானம், நாட்டுரிமை போன்ற சான்றிதழ் வாங்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. அப்படி மாணவர்கள் சம்பந்தப்பட்ட துறையிடம் விண்ணப்பம் அளிக்கும் போது காலதாமதம் ஆகும் நிலையும் உள்ளது. அப்படி காலதாமதம் ஆனால் மாணவர்கள் மேல்நிலை படிப்பை தொடர்வதற்கு சிரமமான சூழல் ஏற்படும். எனவே மாணவர்களுக்கு சிரமம் ஏற்படாத வண்ணம் கால அவகாசம் நீட்டிக்குமாறு புதுச்சேரி அரசு பள்ளி கல்வித்துறை இணை இயக்குனர் சிவகாமி அவர்களிடம் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் ஏ ஐ எஸ் எஃப் சார்பாக புதுச்சேரி மாநில செயலாளர் முரளி தலைமையில் மனு கொடுக்கப்பட்டது. அப்போது அனைத்திந்திய பெருமன்ற மாநில செயலர் முரளி, அனைத்திந்திய இளைஞர் பெருமன்ற மாநில செயலர் எழிலன், மாநில குழு உறுப்பினர் சரவணன், புதுச்சேரி மாநில பொருளாளர் ஆகாஷ் ஆகிய தோழர்கள் உடனிருந்தனர். மனுவை பெற்றுக்கொண்ட இணை இயக்குனர் பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் பதினோராம் வகுப்பு சேர்வதற்கு டிசி மாற்றுச் சான்றிதழ் மட்டுமே போதும், மேற்படி சான்றிதழ், வருமானம், நாட்டுரிமை போன்ற சான்றிதழ் கட்டாயம் இல்லை என்பதையும் தெரிவித்துக் கொண்டார். பத்தாம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் அனைத்து பள்ளிகளிலும் இடம் இருப்பதாகவும், மாணவர்களுக்கு ஏதாவது மாணவர் சேர்க்கையின் போது பிரச்சனைகள் ஏற்பட்டால் தன்னிடம் தெரிவிக்கலாம் என்றும் அவர் உறுதியளித்தார். புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில தகுதி வேண்டி கையெழுத்து இயக்கம் புதுச்சேரியில் நடத்தப்பட்டது. புதுச்சேரி மாநிலத்திற்கு மாநில தகுதி வேண்டி நடைபெற்ற கையெழுத்து இயக்கத்தில் புதுச்சேரி காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான வைத்தியலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் ஆகியோரிடம் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் தலைமையிலான போராட்டக் குழுவினர் சென்று கையெழுத்து வாங்கினர். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம் அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி அவர்களும் ஜூன் இருபத்தி ஏழாம் தேதி தலைநகர் டெல்லியில் நடக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்வதாக உறுதியளித்தனர். மேலும் ஒற்றை கருத்தாக டெல்லியில் நடக்கக்கூடிய தனி மாநில தகுதி கோரிக்கைக்கான ஆர்ப்பாட்டத்தில் முதலமைச்சர் மாண்புமிகு ரங்கசாமி அவர்களுக்கும் அழைப்பு விடுக்குமாறு கோரிக்கை வைத்தனர். இந்நிகழ்ச்சியின் போது லோகு ஐயப்பன், மங்கையர் செல்வன், அழகர், சுவாமிநாதன், பஷீர், ராஜா, பாவாடை ராயன், பிராங்க்லின், சிகாமணி, தாமரை கண்ணன், சடகோபன், அழகன், ஹரிகிருஷ்ணன் மற்றும் திரளான அமைப்பு தலைவர்களும் நிர்வாகிகளும் உடனிருந்தனர். அரியாங்குப்பம் தொகுதி மாணவர்கள் சென்டாக்கில் விண்ணப்பிக்க தனது சொந்த செலவில் இலவச உதவி மையம் திறந்து அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் மாணவர்களுக்கு உதவி செய்து வருகிறார். புதுச்சேரி மாநில அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் அரியாங்குப்பம் தொகுதியில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். இந்நிலையில் அரியாங்குப்பம் தொகுதியில் பிளஸ் டூ முடித்து சென்டாக்கில் உயர்கல்விக்கு விண்ணப்பிக்கும் மாணவர்களுக்கு உதவ முடிவெடுத்து அரியாங்குப்பத்தில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் இலவச விண்ணப்ப உதவி மையத்தை திறந்துள்ளார். இங்கு சென்டாக் விண்ணப்பங்களை செலுத்தி சொந்த செலவில் பதிவேற்றம் செய்து கொடுக்கிறார்.
கடந்த பதினேழாம் தேதி திறக்கப்பட்ட இந்த அலுவலகத்தில் மாணவர்கள் பலர் சென்டாக் விண்ணப்பங்களை பதிவேற்றம் செய்து வருகின்றனர். விண்ணப்ப கட்டணமாக ஆயிரம் ரூபாயும் மாணவர்களிடம் இருந்து வாங்காமல் தனது சொந்த செலவில் செலுத்தி வருகிறார். மாணவர்களின் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து அந்த நகலையும் ரவி பாண்டுரங்கன் மாணவர்களிடம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தொகுதி செயலாளர் ராஜா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் அருகே உள்ள பெரம்பை ஏழை மாரியம்மன் கோவில் மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். வில்லியனூரை அடுத்த தமிழக பகுதியான விழுப்புரம் மாவட்டம் பெரம்பை கிராமத்தில் உள்ள ஏழை மாரியம்மன் கோவில் மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா நடைபெற்றது. விழாவையொட்டி பத்தொன்பதாம் தேதி ஐயனாரப்பன் ஆலயத்தில் ஊரணி பொங்கல் வைத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. அன்று இரவு விநாயகர், முருகன், ஐயனாரப்பன், பூரணி பொற்கொடை சுவாமிகளின் வீதி உலா மின் அலங்காரத்துடன் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இருபதாம் தேதி மதியம் அம்மனுக்கு சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனுக்கு கூழ் மற்றும் கஞ்சி ஊற்றி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். தொடர்ந்து மாலையில் நடைபெற்ற செடல் திருவிழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு செடல் குத்தி தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். பிறகு இரவு காத்தவராயன் சுவாமிக்கு கும்பம் படைத்தல் நிகழ்ச்சியும் சுவாமி வீதி உலாவும் நடந்தது. விழாவின் முக்கிய நிகழ்வாக மூன்றாம் ஆண்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் தேர் திருவிழாவினை உற்சாகமாக வரவேற்கும் விதமாக தாரை தப்பட்டை அடித்து வான வேடிக்கை முழங்க, மானாட்டம், ஒயிலாட்டம், பிரம்மாண்ட இசை முழங்க பொதுமக்கள் ஆடி பாடி உற்சாகமாக மகிழ்ந்தனர். மேலும் தேர் திருவிழாவில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு சமூக சேவகர்கள், ஊர் இளைஞர்கள் பொதுமக்களுக்கு குளிர்பானங்கள் வழங்கினர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்களுக்கு பெரம்பை இளைஞர்கள் சார்பாக அறுசுவை அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பெரம்பை கிராம மக்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த கோரி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு ஊழியர் சம்மேளனம் மற்றும் தேசிய ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பழைய பேருந்து நிலையம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்திற்கு ரவிச்சந்திரன் தலைமை தாங்கினார். இதில் நடராஜன், சண்முகம், ராதாகிருஷ்ணன், ஞானசேகர், பிரேமதாசன், முனுசாமி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். அப்போது அவர்கள் எட்டாவது ஊதிய குழுவின் பரிந்துரைகளை அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் பாரபட்சமின்றி பெறுவதை உறுதிப்படுத்த வேண்டும். புதிய பென்ஷன் திட்டம் மற்றும் ஒருங்கிணைந்த பென்ஷன் திட்டம் ஆகிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். மூத்த குடிமக்களுக்கு கொரோனாவை காரணம் காட்டி நிறுத்தி வைத்த ரயில்வே கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
தமிழகத்தில் டாஸ்மாக் ஊழல் தொடர்பாக அமலாக்கத்துறை விசாரணை செய்து வரும் நிலையில் புதுச்சேரியில் இருந்து தமிழக டாஸ்மாக் கடைக்கு போலி மதுபானம் கடத்தப்பட்ட வழக்கையும் அமலாக்கத்துறை விசாரணை செய்ய வேண்டும் என புதுச்சேரி மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி அதிமுக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், தமிழக அரசால் விற்பனை செய்யப்படும் டாஸ்மாக் மதுபானங்கள் புதுச்சேரி மாநிலத்தில் போலியாக தயாரிக்கப்படுவதாகவும், தமிழகத்தில் உள்ள ஆட்சியாளர்களுக்கு வேண்டியவர்களால் அதே டாஸ்மாக்கில் புதுச்சேரியில் தயாரிக்கப்பட்ட போலி மதுபானம் விற்பனை செய்யப்படுகின்றது என்றும், புதுச்சேரியில் இருந்து தினசரி குறைந்தது ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் போலி மதுபானம் தயாரிக்கப்படுவதாகவும், ஒரு நாளைக்கு ஒரு கோடி என்றால் மாதத்திற்கு முப்பது கோடி ரூபாய் என்றும், ஆண்டுக்கு நானூறு கோடி ரூபாய் அளவிற்கு புதுச்சேரியில் இருந்து போலியாக மதுபானம் தயாரித்து கடத்தப்படுவதாகவும், கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு இவ்வாறு கடத்தப்பட்ட போலி டாஸ்மாக் மதுபானம் புதுச்சேரியில் இருந்து தயாரிக்கப்பட்டது என்றும் தமிழக கலால் துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும், இது சம்பந்தமான வழக்கு யார் யார் மீது பதிவு செய்யப்பட்டுள்ளது என்பது தெரியவில்லை எனவும், தற்போது தமிழகம் முழுவதும் டாஸ்மாக்கில் தமிழக திமுக ஆட்சியாளர்களால் நடத்தப்படும் ஊழல் முறைகேடுகள் குறித்து அமலாக்கத்துறை விசாரணை நடத்தி வருவதாகவும், கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு புதுச்சேரியில் இருந்து போலியாக தயாரிக்கப்பட்டு தமிழக டாஸ்மாக் கடைக்கு அனுப்பப்பட்ட வழக்கு சம்பந்தமாக அமலாக்கத்துறை உரிய விசாரணை நடத்த வேண்டும் என்றும் கூறினார். புதைவட மின்கேபிள் அமைக்கும் பணிகளை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு நேரில் சென்று ஆய்வு செய்து பணிகளை விரைந்து முடிக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். புதுச்சேரி மாநிலம் போக்குவரத்து துறை பி ஆர் டி சி மூலம் புதிய மின் பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வர உள்ளது. மேலும் மின் பேருந்துகளுக்கு மின் சார்ஜ் செய்யும் வகையில் உருளையன்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட மறைமலை அடிகள் சாலையில் புதிய பி ஆர் டி சி charging ஸ்டேஷனுக்கு புதியதாக வெங்கடா நகர் மின் நிலையத்திலிருந்து திட்ட மதிப்பு ஒரு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் செலவில் புதைவட மின் கேபிள் அமைக்கும் பணி மற்றும் பதினோரு கேவி மின் கேபிள் மூலம் கோவிந்தசாலை, குபேர் நகர், கண்டாக்டர் தோட்டம், அரசு குடியிருப்பு பகுதி, பாரதிபுரம் மெயின் ரோடு, அந்தோணியார் கோவில் தெரு, அரசு குடியிருப்பு பகுதி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் மின் இணைப்புகளை வலுப்படுத்தும் வகையில் புதிய கேபிள்கள் அமைய இருப்பதால் கேபிள்கள் அமைக்கும் பணிகள் நடைபெறுவதை உருளையன்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் புதுச்சேரி மாநில மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிறுவன தலைவருமான நேரு என்கிற குப்புசாமி அவர்கள் இன்று மின் கேபிள் அமைக்கும் பணிகளை பார்வையிட்டார். மேலும் பணிகளை விரைந்து முடித்து பகுதி மக்களுக்கு உதவிடுமாறு கேட்டுக்கொண்டார். இந்த ஆய்வின் போது மின்துறை செயற்பொறியாளர் ராஜஸ்ரீ, மின்துறை நிலை ஒன்று உதவி பொறியாளர் முத்தானந்தம், மின்துறை இளநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் மின்துறை அதிகாரிகள், அந்த பகுதியை சேர்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் பலர் உடனிருந்தனர். இத்துடன் இன்றைய நிகழ்வுகள் நிறைவடைந்தன. வணக்கம்.